இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை பதினாறாம் சங்கீதம் அதனுடைய எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலும் கர்த்தரை நமக்கு முன்பாக நாம் வைக்க வேண்டும். அவர் நமக்கு முன்பாக இருந்தால் நமக்கான எல்லா கோணல்களும் செவ்வையாகும். அவர் நமக்கு முன்பாக இருந்தால் நாம் ஜெபிக்கிற காரியங்கள் நமக்கு அற்புதமாய் மாறும். எலியா சொல்லும் போது சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். அப்படி என்றால் எலியாவுக்கு முன்பதாக கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக எலியா நிற்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு முன்பாக நாம் வைத்தால் நம்மை கர்த்தர் ஸ்தோத்திரம் நிச்சயமாகவே ஆச்சரியமாய் நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். அவர் வலது பாரிசத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு முன்பதாக இருந்து நம்மை நடத்தட்டும். அசைக்கப்படாமல் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.